ஹாய், நீங்கள் எல்லாருமே ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுன ஒரு Dishwasher தான் இன்றைக்கி எனக்கு ஒரு பெரிய மலை போல் கை கொடுத்தது. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சரியான ஃபீவரு. வாய்ஸ் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும், நமக்கு உடம்பு முடியல அப்படின்னா எதையுமே கவனிக்க முடியாது. நம்ம உடம்பு வந்து நல்லானா தான் மற்ற விஷயத்தை பற்றியே நம்ம யோசிக்க முடியும். காலையில் எடுத்துகிட்டு போன லஞ்ச் பாக்ஸு, பேலன்ஸ் வச்ச லஞ்சு, காஞ்சு போன பாத்திரம் எல்லாத்தையும் நான் நின்று விளக்கணும் அப்படின்னாக்கா இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு எனக்கு இன்னும் ஃபீவர் தான் அதிகமாகும். அதுக்கு நான் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி இதில் வந்து என்னோடய வெசல்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிட போகிறேன். இந்த டிஷ்வாஷரில் வெசல்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கலை. உங்களுக்கு வாங்கின புதுசில் எதை எங்கே வைக்கணும் அந்த நாலேஜ் வந்து சரியாக இருக்காது. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து எடுத்துக்கும். கொஞ்சம் நாள் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லாத்தையுமே அடுக்கிடலாம். இதில் நம்ம பண்ண வேண்டியது அலுமினியம் வைக்க முடியாது, பித்தளை வைக்க முடியாது, அதுக்கப்புறமா கேஸ்ட் அயன் வைக்க முடியாது. மற்றபடி stainless steel, ceramic, glass, food gradable plastic எல்லாமே வந்து வச்சுக்கலாம். உட்டன் ஸ்பூன்ஸு ரேராக வந்து வைக்கலாம். எனக்கு உடம்பு முடியல அப்படிங்கிறதுனால எனக்கு எல்லாத்தையுமே வந்து வைக்க தான் போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து எதுக்கு விளக்கி வைக்கிறதுக்கு நம்ம வந்து பேசாமல் விளக்கிட்டே போயிடலாமே அப்படின்னா, இது ஆக்சுவலாக நீங்கள் வந்து அப்படி அப்படியே கூட கவுக்கலாம். பட் அடிக்கடி ஃபில்டரை வந்து எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், அது வந்து ஸ்மெல் வரும். அதனால் நான் ஒரே ஒரு தடவை எல்லா பாத்திரத்தையுமே ரின்ஸ் பண்ணிகிட்டே வந்து அடிக்கிறது. இதோட மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. இது ஒன்றும் மெயின்டெனன்ஸ்லாம் பெருசாக இல்லை. மாதத்துக்கு ஒரு தடவை டீஸ்கேல் பண்ணணும். அந்த பவுடர் ஒரு இருபத்தஞ்சி ரூபா வரும். அதுக்கப்புறமா இந்த தட்டு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருந்தது பிகினிங்கில் எனக்கு. ஏன்னா தட்டை நம்ம அழகாக இருக்கணும், அந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அரேஞ்ச் பண்ணோன்னா ஒரு தட்டும் இன்னொரு தட்டும் கழுகவே கழுகாது. கொஞ்சம் அப்படி அப்படியே வந்து அந்த பத்தெல்லாம் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன பிளேட்டு ஒரு பெரிய பிளேட்டு, ஒரு சின்ன பிளேட்டு ஒரு பெரிய பிளேட்டு நம்ம வைக்கிறப்ப ரெண்டு பிளேட்ஸ்க்கும் நடுவில் நல்ல ஒரு கேப் வந்து கிடைக்கும். உங்களுக்கு அழகாக வந்து வாஷ் பண்ணி கொடுத்துரும். இதெல்லாம் நாள் ஆக ஆக தான் புரியும். என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட வந்து நிறைய பாத்திரம் வந்து எனக்கு சேரும், நீங்கள் சொல்லி தான் நான் Dishwasher வாங்கியிருந்தேன், எனக்கு ஒரே ஒரு தடவை ஓவர்லோட் பண்ணி காமிங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தையுமே வந்து உள்ளே போட்டுட்டேன். இது வந்து அலுமினியம் அப்படிங்கிறது, இண்டோலியம் அப்படிங்கிறதுனால அதை மட்டும் கையில் வந்து விளக்கிடுறேன். சிங்கை வந்து கழுவிட்டோம் அப்படின்னாக்கா கிச்சன் நல்லா பளிச்சுன்னு நீட்டாக ஆகிடும். ஒரு ஒன்றரை மணி நேரம் இன்னுமே இருக்குது விளக்கிறதுக்கு. இது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலையுமே விளக்கும் ஸ்பீட் பர்ஃபெக்ட் போட்டால். ஆனால் அதில் தான் ஈபி வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி நார்மலே வந்து போட்டுடுறது. ஆனால் இப்போவே நீங்கள் எல்லாம் வெட்டி ப்ராடக்ட்டு, வேஸ்ட் ஆஃப் மணி, நீங்கள் வந்து உங்களோட காசை வேஸ்ட் ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன ப்ராடக்ட்டு எப்படி சுட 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 உள்ளே வந்து பாத்திரத்தை விளக்கிட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப ஹைஜீனாகவுமே இருக்கும். இன்னொன்று இன்னுமே ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது. பட் இப்போவே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குல்ல. ஸோ இதோட ஃபுல் ரிவ்யூ வேணாக்கா உங்களுக்கு நான் டேக் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.